வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் தரக்கூடிய ரயில்வே சார்ந்த தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் ஆனது ABSS Amrit Bharat station scheme அப்படிங்கிற பெயரில் 2023 தொடங்கப்பட்ட இந்த ஸ்கீம் மூலமாக இந்தியாவில் உள்ள பல்வேறு ரயில் நிலையங்களை மேம்படுத்தும் திட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இந்திய ரயில்வே அமைச்சகமானது 2023 இந்த ABSS Amrit Bharat station scheme அப்படிங்கிற பெயரில் இந்தியாவில் உள்ள முக்கியமான 1337 ரயில் நிலையங்களை மேம்படுத்தும் திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த 1337 ரயில் நிலையங்களில் 77 ரயில் நிலையங்கள் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். சமீப காலமாக ரயில்வே துறையானது இந்த ரயில் நிலையங்களை பராமரிப்பதும் மற்றும் அதை மேம்படுத்துவதும் ரொம்ப அக்கறை காட்டி அவருடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நிறைய செலவழிக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் 77 ரயில் நிலையங்கள் பெயர்களையும் சொல்ல முடியாது. ஸோ அந்த லிஸ்ட்டை காட்டுறேன், பார்த்துக்கிடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அருகில் உள்ள உங்கள் ஊர் ரயில் நிலையங்களும் இதில் இருக்கலாம். இந்த மேம்படுத்தும் திட்டத்தின் சார்பாக என்னென்ன வேலைகள் நடைபெறப்போகுது அப்படி பார்க்கும் பொழுது, ஒன்று, இம்ப்ரூவ்மெண்ட் ஆஃப் ஸ்டேஷன் அக்சஸ், அதாவது இந்த ரயில் நிலையங்களை அடையக்கூடிய அந்த பாதையை வழிமுறையை மிக எளிமையாக மாற்றுவதற்கான வேலைகள் நடைபெறுகிறது. அதே போல ரயில் நிலையத்தை சுற்றி உள்ள அந்த சர்க்குலேட்டிங் ஏரியாவையும் சுத்தமாக பராமரிப்பதும் அதை மேம்படுத்துவதிலும் இந்த திட்டத்தில் இடம் உள்ளது. அதே போல ரயில் நிலையங்களில் உள்ள வெயிட்டிங் ஹால்ஸ் மற்றும் டாய்லெட்ஸ், ரயில் நிலையங்களில் உள்ள தங்கும் அறைகள் மற்றும் டாய்லெட் இதனுடைய வசதியை மேம்படுத்தும் அந்த திட்டமும் இதில் இருக்கிறது. முக்கியமாக முதலாவது பிளாட்ஃபார்மிலிருந்து பல்வேறு பிளாட்ஃபார்ம்கள் செல்லக்கூடிய அந்த பயணிகளுக்காக லிஃப்ட் வசதியும் எஸ்கலேட்டர் வசதியும் ஏற்பாடு செய்ய இருக்கிறது. அத்தோடு மட்டுமல்லாது இந்த பிளாட்ஃபாரங்களுடைய நீளம் அதிகமாக இருக்கும் சமயத்தில் ஸ்டேஷனை விட்டு தள்ளி போகும்போது அங்கே ஓப்பனாக இருந்தால் மழை வெயில் பாதிப்பு காரணமாக பயணிகளுக்கு இடைஞ்சல் ஏற்படுவதாக அந்த பிளாட்ஃபார்ம் முழுக்க கூரை போடுவதற்கான அந்த வேலை திட்டங்களும் இதில் அடங்கியுள்ளது. ஸோ இனிமேல் வந்து பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக இந்த ரயில் நிலையங்களை கூரை போடப்பட்டிருக்கும். எல்லாவற்றையும் விட ரயில் நிலையம் தங்கியிருப்பவருக்கு இலவச இன்டர்நெட் வழங்கும் வசதியாக இலவச வைஃபை வசதியும் இந்த திட்டத்தின் கீழ் வழங்க இருக்கிறார்கள். மேலும் அந்தந்த ஊரில் உள்ள பிரபலமான பொருட்களை விற்பதற்கு அந்தந்த ரயில் நிலையங்களில் ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட் அப்படிங்கிற பேரில் ஒரு கடையை தொடங்கி அந்த ஊரில் பிரபலமான பொருட்களை அந்த ஸ்டேஷனில் விற்பதற்கான ஏற்பாடுகளும் செய்திருக்கிறார்கள். என்ன நண்பர்களே, இந்த ABSS Amrit Bharat station scheme அடிப்படையில் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எந்தெந்த ஸ்டேஷனில் இந்த இம்ப்ரூவ்மெண்ட் வேலைகள் நடைபெற்றுக் கொடுக்க என்பதை கமெண்ட்ஸ் பதிவில் மறக்காம தெரிவிங்க. இந்த திட்டங்கள் அனைத்தும் நமது ரயில் பயணிகளுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸ் பதிவில் மறக்காம தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.